வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு சதுரமலை அழகிய மாதிரு மேனி அப்பர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில்ல இன்னைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். இந்த அழைப்பு உண்மையிலேயே இறைவனுடைய அழைப்பு தான். நாம இந்த திருக்கோயில்ல அருள்மிகு நாகாத்தம்மன் திருக்கோயில்ல ஆடி திருவிழாவுக்காக வந்திருந்தோம். ஐயா நம்மளோட கோயில் சேவைகள்ல இணைந்திருந்து சில பதிவுகள் நம்மளுக்காக கொடுத்திருந்தாங்க. அவர்கள் நம்மளை இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து இந்த திருக்கோயிலுக்காக தரிசனத்துக்கு கொடுத்துருந்தாங்க. நன்றிங்க ஐயா உங்களுக்கு. ஐயா நம்மளோட இணைந்திருக்காங்க. வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம்.
ஐயா தான் கோயில் நிர்வாகம் எல்லாமே செய்துட்டு வராங்க. இந்த கோயில் பற்றி மேலும் பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ஸ்தலத்தை பத்தி ஐயா ஒரு வார்த்தைகள் நம்ம யூடியூப்ல பகிர்ந்துப்பாங்க. இதை பார்த்துட்டு கோயிலுக்கு எல்லாருமே வந்து பயனடையும்படி அனைவரையும் கோயில் நிர்வாகம் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். ஐயா சொல்லுங்க.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இந்த திருத்தலமானது 9 ஆண்டுகளாக இங்கே வச்சிருக்கிறோம்.
சத்தமா பேசுங்க. 9 வருஷமா இந்த திருத்தலம் இந்த இடத்துல இருக்கு.
இருக்கு. இங்கே வந்து குழந்தை வர வேண்டி வரவங்க பிரதோஷத்து அன்னைக்கு தயிர் அபிஷேகம் பண்ணி அவங்க கையால் அந்த தயிர் அபிஷேகம் பண்ணி பிரசாதமாக கொடுக்குறோம். அந்த மாதிரி கொடுத்தா குழந்தை வரம், திருமண வரம் எல்லாம் வந்து சீக்கிரமாக கைகூடி வருது. இந்த திருத்தலத்தில் வந்து என்ன சிறப்புன்னா அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம் பக்தர்கள்.
எல்லா அபிஷேகமும்
எல்லா விஷயம் உங்க அதிசயமா இருக்கு.
ஆமாம், அதை வந்து எல்லாம்
சிவனுக்கு எல்லா அபிஷேகமும் அவங்கவுங்க கையால் அவங்களே பண்ணலாம்.
பண்ணலாம்.
வர அடியார்கள் அனைவரும் பிரதோஷ காலத்துலேயும் சரி மற்ற நாள்லேயும் சரி பால் அபிஷேகம் தங்கள் திருக்காரங்களாலேயே பண்ணலாம்.
வாங்க நில்லுங்க.
அது சிறப்பு வாய்ந்தது. இங்கே வந்து பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல், அங்காளம்மனுக்கு ஊஞ்சல் வைக்கிறோம். மற்ற நாட்கள் விரத நாள், கிருத்திகை, அது போல் எல்லா நாளும் சிறப்பாக செய்கிறோம். மக்கள் வந்து வேண்டிய வரன் வருது. அதனால தான் இங்கே வெறும் சாதாரணமாக ஐயா மட்டும்தான் இருந்தாங்க இதுக்கு மண்டபம். இதெல்லாம் வந்து இந்த 9 ஆண்டில் அவங்கவுங்க வேண்டுதல்
உபயங்கள் பண்ணிருக்கீங்க.
உபயதாரர்கள் நிறைய செஞ்சுருக்காங்க.
நிறைவேறி அவங்கவுங்களா பண்ணதான் அதெல்லாம். அதனால் மக்கள் வந்து இன்னும் நல்லா வரணும்னு சொல்லிட்டு ஐயனை வேண்டிக்கிறோம். இங்கே எல்லாமே தமிழ் முறைப்படி தான் செய்கிறோம். சாமி பேர் வந்து சதுரமலை அழகிய மாத்திருமேனி அப்பர் உடனாகிய அங்காளம்மன் திருக்கோயில், மேடவாக்கம், விஜயநகரம், சென்னை. வருகை தந்ததற்கு நன்றி.
நன்றிங்கய்யா. நீங்க இந்த கோயில வந்தீங்கன்னா உங்க கையால அபிஷேகம் செய்யலான்ற ஒரு பெரிய வரம் உங்களுக்கு. நிச்சயமா நீங்களும் வாங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும். ஐயா அதை தான் சொல்றாங்க. இந்த பேர் கேட்டீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சதுரமலை அழகிய மாதிரு மேனியப்பர், இவ்வளோ ஒரு அற்புதமான சிவபெருமானுடைய பெயர் இது. இந்த திருக்கோயிலுக்கு வாங்க, உங்க வேண்டிக்கிற வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். உங்க திருக்கரங்களாலேயே நீங்க அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி இன்னைக்கு நாங்க சொல்ற மாதிரி நாளைக்கு நீங்களும் சொல்லுவீங்க, இந்த திருக்கோயிலுக்கு வந்தோம், எங்களுக்கு இந்த வரங்கள்லாம் கிடைச்சதுன்னு. ஐயா எங்களோட இணைந்ததுல ரொம்ப சந்தோஷம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க தினந்தோறும் அன்னதானங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது.
உபயங்கள் செய்யணும், கோயிலுடைய வளர்ச்சிக்கு இன்னும் நீங்கள் உதவி செய்யணும்னு நீங்கள் விருப்பப்படுறவங்க ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர், கோயில் விலாசம் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை நீங்கள் தொடர்பு கொண்டு வேற என்ன தேவையோ நீங்கள் கோயில்
இன்னொரு சிறப்பு செய்தி என்னாக்கா, இங்கே நால்வர் வந்து இருக்கிறாங்க. நால்வர்னாக்கா சிவன், விஷ்ணு, பிரம்மா, தட்சிணாமூர்த்தி 4 பேருமே 4 திசையை நோக்கி தவகோலத்தில் இருக்கிறாங்க. இது வந்து வேற எங்கேயுமே இல்லை.
தவக்கோலத்தில்
அந்த சிறப்பு நமக்கு தான். அந்த மண்டபம் பக்கத்தில் இருக்கிற தெரியும்.
பக்கத்தில் ஓகே, நம்ம அந்த மண்டபத்தை தரிசனம் செய்யலாம். நால்வரும் 4 திசைகளில் தவக்கோலத்தில் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல அற்புதங்கள் இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம தரிசனம் செய்ய முடியும். பிரதோஷ தினங்களிலும் மற்ற எல்லா தினங்களிலும் நிச்சயமா நீங்க வந்து ஐயாவை கான்டாக்ட் பண்ணி பூஜைகளில் கலந்துக்கோங்க. அதே மாதிரி அங்காளம்மன் பூஜை அமாவாசை தினங்கள்ல
ஊஞ்சல்
ஊஞ்சல் உற்சவம் மேல்மலையனூர்ல எப்படி செய்யறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் செய்துட்டு வராங்க.
அதே போல்
நம்ம அப்படியே ஊஞ்சல் மண்டபத்துக்கு போகலாம். கொஞ்சம் பாஸ் மட்டும். இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ சிவபெருமான் 4 திசைகள்லையும் நால்வர் காட்சி கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ நம்ம அருள்மிகு சிவபெருமான் ஒரு திசையில தவக்கோலத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அடுத்த திசை நோக்கி நம்ம பார்க்கும் பொழுது அருள்மிகு ஆலமர் செல்வர் அருள்மிகு தட்சிணாமூர்த்தியை நாம தரிசனம் செய்யலாம். அடுத்த திசையில அருள்மிகு திருமால் வெங்கடேச பெருமாள் விஷ்ணு பகவான் ஒரு திசை நோக்கி காட்சி கொடுத்துட்டு இருக்காரு தவக்கோலத்துல. அடுத்ததா அருள்மிகு நான்முகன் பிரம்மா இந்த இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க 4 திசை நோக்கி. குபேரலிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு செல்வ திருமேனி நந்தி பகவான் முன்னாடி குபேரலிங்கம். ஸ்ரீ தென்முக நம்பி தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்ணலாம். பாபாவும் இருக்காரு தரிசனம் பண்றதுக்கு. அழகிய பிள்ளையார்.
அப்படியே உள்ளே போயிட்டு வந்தது. அரச மரத்தை
இப்போ நம்ம அரச மரமும் வேப்ப மரமும் பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த அரச மரத்தை சுற்றி வரும்பொழுது சயின்டிஃபிக்காகவும் இதனுடைய காற்று அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தையும் நீக்கி அவர்களுக்கு குழந்தை வரத்தை அளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு காற்று இந்த அரச மரம் வேப்ப மரத்துல இருந்து நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம அருள்மிகு
பொன்னம்மையப்பர் தமிழில் இது வந்து சொர்ண ஆகாச பைரவர்னு இவர் வழிபாடு பண்ணோம். இவர் வந்து செல்வத்தை வழங்கக்கூடிய பைரவர். அம்பால மடியில் வச்சு கலசத்தோடு இருக்கிறார் சொர்ண ஆகாச பைரவர். இவரை வணங்கினா எல்லா தீங்கும் நீங்கி செல்வம் சிறப்பாக வாழறதுக்கான வழி பிறக்கும். தேய்பிறை அஷ்டமியில் இவருக்கு வந்து வெண்பூசணியில் விளக்கு போடணும், சிறப்பு. நன்றி.
சூப்பர் சாமி.
கோயிலோட கலசம் வேப்பமரம். இது நந்தி விநாயகர் தரிசனம் எந்த சங்கடம் இருந்தாலும் இவர் செலவு தேங்காய் வச்சு 3 முறை வலம் வந்தால் எல்லாம் சரியாகும்.
சிறப்பு. Thank you.